Mwah. Le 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 le.
Hi, வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர்?
நிமிஷா.
விதுஷா. எத்தனையாவது பர்த்டே?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள். நான் நினைச்சேன் நல்லா இப்படி மேக்கப் எல்லாம் போட்டுக்கொண்டு வர இருபத்தி ஓராவது பர்த்டே he birthday ஆக தான் ஸ்பெஷலாக கொண்டாட போறீங்கன்னு சொல்லி. ஏன் he birthday கொண்டாடலையா?
இல்லை.
இல்லை. அதால வந்து இந்த இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளாக கொண்டாடுற ஐடியா. அதான் தங்கச்சியாக சொல்லிட்டு போனான், அன்றைக்கு சாப்பாடு எல்லாம் இருக்காமன்னு சொல்லி அப்ப பெருசாக தான் கொண்டாடுறீங்க.
ரிலேட்டிவ்ஸுக்கு மட்டும்.
ஆ சரி, ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் சேர்ந்து கொண்டாட போறீங்க. ஆ, சரி, இன்றைக்கு வந்து உங்களுடைய இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள். ஆனால் நீங்கள் இன்வைட் பண்ணியிருக்கிறீங்க அவைய. ஆனால் அவையால் இன்றைக்கு வே- திடீரென்று வர முடியாமல் போயிட்டு தான் என்று சொல்லி, ஆ, சரி அவங்க மன வருத்தப்படுவாங்க என்று சொல்லி இன்றைக்கு எங்களை ஒருத்தங்க அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கு?
அம்மா அம்மாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம்
அம்மா நிற்கிறாங்க தானே, இங்கே தானே நிற்கிறாங்க.
அம்மாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
அப்பா.
அப்பா எங்கே இருக்கிறாங்க? அப்பா கட்டாரில் இருக்கிறாங்க.
கட்டார்ல.
அப்பா சொன்னீங்களா வர சொல்லி? என் வெக்கேஷன் பாரதா இருந்தாரா?
வெற சொல்லி சொன்னாங்க, அதை தெரியல.
வர சொல்லி சொன்னீங்க, ஆனால் அவங்க வரையில. ஏன்னா வரையில?
அது பாஸ்போர்ட் பிரச்சனை வராது.
பாஸ்போர்ட் பிரச்சனையால வரையில. ஆனால் அப்பாட்ட இருந்து வரையிலையே. சரி, முதலாவதாக ஒரு கிஃப்ட் ஒன்று தருவோம்.
அண்ட்
ஆஹ் என்ன சீரடி பாபாவை கும்பிடுவீங்களா? விருப்பமா? பிடிக்குமா? விரதம் எல்லாம் பிடிப்பீங்களா? சரி, ஆஹ் நீங்க வந்து ஆஹ் சீரடி பாபா பக்தராம் என்று சொல்லி உங்களுக்காக ஆஹ் சீரடி பாபா சிலை ஒன்று வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அதையும் அஹ், வெறுங்கையோட கொடுக்காம ஐம்பதாயிரம் ரூபாய் காசோட கொடுக்க சொன்னாங்க. Okay, wish happy birthday.
Thanks.
சரி.
ரைட், யார் அனுப்பியிருப்பாங்க?
எங்க?
அண்ட் எங்கே இருக்கிறாங்க?
சுவிஸ்.
சுவிஸில் இருக்கிறாங்க. என்ன பேர் அவங்களோட?
அவட மகள் லெனிசா அனுப்பி.
அவங்களோட மகள் லெனிஷா அனுப்பியிருப்பாங்க. என்னோட பேர் என்ன?
கலைவாணி.
கலைவாணி. அப்போ லெனிஷா வந்து உங்களுக்கு அக்கா தங்கை அப்படியா இருக்குப்பா?
தங்கச்சி.
தங்கச்சி இல்லை. வெட்டிங் முடிஞ்சுதா? ஓகே. ஹஸ்பண்ட் அங்க இங்கே நிற்கிறார். அப்போ இவர்கிட்ட இருந்து வந்திருக்காரா?
வந்து நான் தந்துட்டார் வெளியே.
என்ன கொடுத்தாரு இன்றைக்கு?
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தந்தாங்க. வெட்டிங் நடந்து முதலாவது பர்த்டே ஆமன்னு சொன்னார். ஆ? அப்படியா? சரி, அப்போ அவர்கிட்ட இருந்து வந்திருக்குமோ?
இல்ல சொல்லி தருவாங்க.
சொன்னா சர்ப்ரைஸா? சரி, அவர் ஹஸ்பண்டை நினைக்க தோணல அப்படியா? சந்தேகம் இல்லை. இல்லை. சரி, அப்ப யாரில் சந்தேகம்? ஆண்டிலையும் அப்பாவிலையும்.
மாமா.
மாமாவா? எங்க இருக்கிறாங்க அவங்க?
வந்து
லண்டன்ல இருக்கிறாங்க. அவங்களோட பேர் என்ன?
உதயசூரி.
உதயசூரியன். இல்லை, ஸ்ரீலங்காலேருந்து தான் வந்திருக்கு. அது என்னடா இங்க இருந்து ஐம்பதாயிரம் ரூபா தந்தாங்கன்னு யோசிக்காதீங்க, முக்கியமானவங்க. அதுதான் சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றது, அவங்க விருப்பப்பட்டு சீரடி பாபாவை கும்பிடுவாங்க, அந்த சிலையும் கேக்கும். ஆஹ் ஆனா அவங்க வேறையும் ஏதாவது பிடிச்சிருந்தா வாங்க சொல்லித்தான் இந்த காசு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஹஸ்பண்ட சைட்டால வேற வேற ஹஸ்பண்டா அல்ல ஹஸ்பண்ட் ரிலேஷன்ஸ் யாராவது
இல்லையே.
இல்லை. ஏ சான்ஸ் இல்லையா அப்படி?
அப்படி எல்லாரும் இருக்கீங்க இருக்கீங்க.
ஓகே, இங்க இருந்தோன்னு அனுப்பி இருக்கலாம். அவங்க ஸ்ரீலங்கானபடியா இங்க இருந்தோன்னு அனுப்பி வந்து கூட இருக்கலாம் இங்கேன்னு. எனக்கு தெரியாதானே, ஃபோன் காலில் தானே ஓட பண்ணினாங்க. இது இங்க ஓடி இருக்கலாம். யாரு கேக்குறீங்க நீங்களாண்டு?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
தங்கச்சி தங்கச்சி சொல்றா, நான் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்க மாட்டேன், அதுக்கு வாய்ப்பே இல்லையா அவனு சொல்றா. சரி, அங்கால அவரும் சொல்றாரு இல்லையா தானே இல்லையா அவன்னு. சொன்னவங்க சொல்லியிருக்காங்க, நல்லா குழப்பம் கொண்டு. அப்ப அனுப்பினவங்க சொல்ல மாட்டாங்க தானே நான் அனுப்பினானுண்டு.
சரி, அப்ப அவரையும் கூப்பிடுவோம் வந்துட்டு நாங்க.
சரி வாங்க.
வாங்க.
குட்டிமா வீடியோ எடுங்க. போன போன எடுங்க.
சரி, என்ன பேர் உங்களோட?
சரூப.
ஷெரூபன். உம் ஷெரூபன் பேர்லையும் வந்து விரையில போலதான் இருக்கு. சரி, அவங்களோட சைட்டால யாராவது மாமா மாமி அப்படி யாராவது? இல்ல. எப்ப வெட்டிங் முடிஞ்சிச்சு?
Last year.
Last year முடிஞ்சிச்சு. சரி, அப்ப வெட்டிங் முடிஞ்சு முதலாவதா வர பிறந்த நாள் என்றபடியா நான் நினைக்கிறேன் அவங்களோட சைட்டால தான் வந்திருக்கு. வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு அவராயும் இருக்கலாம்,
திருவிழா அவரோ தெரியல.
நல்லா குழப்பிங்க.
எல்லா விட்டா சைட்டாயும் இருக்கலாம்.
லெனிசா.
ஆ லெனிஷா இல்லை, அது யார் அம்மா சொல்லித்தாங்களா
லெனிசா.
இல்லை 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 இல்லை.
லெனிஷாண்டு? இல்லை, அது வீடியோ கால் யாருக்கு எடுக்கிறீங்க?
ம் அது இதே டப்பா வாழ்க்கை.
அப்பா அதானே.
ம் ம்
அப்ப என்ன அம்மாவை பார்த்து பார்த்து ஒரு சந்தேகம் உண்டு லெனிஷாவில்.
அஞ்சு நாள்.
என்ன யோசனை?
சரி, ஹஸ்பண்டை கேட்போம். ஹஸ்பண்ட், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? உங்களோட ஒய்ஃபோட பர்த்டேக்கு யாராவது சர்ப்ரைஸ் அனுப்பியிருப்பாங்களான்னு?
உங்களோட சைட்டால யாராவது வந்திருந்தா?
ஆனால் நிச்சயமாக உங்களோட சைடெல்லாம் வந்திருக்கு.
ஏன்னா எங்களும் சொல்லியிருக்கணும், என்ன சொல்றது, வெட்டிங் முடிஞ்சு வாரம் முதலாவது பர்த்டேன்னு சொல்லியிருக்கணும். உங்களோட சைடால வந்தா முதலே அனுப்புறவங்களா இருப்பாங்க, அதை பெருசா மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க தானே? யாரு
இல்ல, லெனிசா தான்.
எங்க சைட்டால
உங்களோட சைட்டால யாருமே இல்லை. ஏன்
எனக்கு சொல்லாம இருக்க மாட்டேன்.
அப்படி சொன்னா சர்ப்ரைஸ் இல்லை தானே? எப்படின்னு சொல்லி அண்டா இல்லை,
அண்டா தான். பாய் பா பாபா அண்டா தான் பிடிக்கும்.
அண்டாக்கு தான் பாபா பிடிக்குமா? இது பாபா நீங்க கும்பிடுறீங்கன்னு தான் அனுப்பி இருக்கிறாங்க.
அல்ல, நான் கும்பிடுறேன் தான், பட் அண்டாக்கு பிடிக்கும்.
ஓகே, இல்ல அண்டாக்காக ஸ்பெஷலா அனுப்பில்ல. விதுஷா வந்து பாபாவை கூடுதலா கும்பிடுறவாம், விரதம் எல்லாம் பிடிக்கிறவங்களாம்னு சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க. ஆஹா, பாபாவை கும்பிட்டு தானே வெட்டிங் பண்ணிருந்தீங்களா? அப்படியா? என்ன லவ் மேரேஜா? ஏன் யாரும் மாட்டேன்னு சொல்லிட்டோமா? யாரு
ஃபேமிலியில எல்லாருமே மட்டும்தான் சொன்னேன்.
யாரு உங்களோட சைடும் சரி அவங்களோட சைடும் சரி மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பாபாவை இறுக்கி பிடிச்சு ஒரு வேற ஆளை தூக்கி அஜன்னு. சரி, யார் ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொபோஸ் பண்ணினது? இவரா? ஆ, அப்ப இவர் அப்படி பாபாவை கும்பிடல. அப்ப ஃபர்ஸ்ட் எல்லா ஆம்பளையும் இப்படி தானே, நான் முதல் வந்து துவக்கி வைப்பாங்க, கடைசியில கை விட்டுருவாங்க. என்ன
இது எங்கேயோ உதைக்கிற மாதிரி கிடக்கு.
அதுதானே.
வேந்து பாவம் விதுசாதான் பாபாவை எல்லாம் கும்பிட்டு எல்லாரையும் சமாளிச்சு வெட்டிங் பண்ணி இருக்கிறாங்க. என்ன சரி, ஓகே. அப்ப இந்த கிஃப்ட் வந்து யார்கிட்ட இருந்து வந்திருக்கு?
லெனிசா அதோட மாமா ரெண்டு பேர்ல இருக்கு.
மாமா அல்லது லெனிஷா சேர்த்து அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
லெனிசா
சரி பாப்போம். உங்களுக்கு அவரை கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே விது என்று போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. Happy birthday. சரி, விது வந்து யார் கூப்பிடுவாங்க? லென்ஷான்னு சொன்னா அக்கான்னு தானே போட்டு அனுப்பியிருப்பாங்க.
அவன்தான்.
அவ அக்கா தான் ரெண்டாலும் வீடு ஒண்ணா கூப்பிடுவா.
விதுவோடு தான் கூப்பிடுவாங்க. ம், ஏன் அப்படி விதுவை தான் சொல்லி கொண்டிருக்கிறீங்க? சாரி, லென்ஷாவை தான் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. என்னத்துக்காக?
அக்கா பிடிக்கும்.
அக்காவை பிடிக்குமா? வேற யாருக்குமே பிடிக்காதா?
பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காது.
ரொம்ப பிடிக்கும். விஷ் பண்ணினவங்களா அப்படி? அதான் நீங்க தங்கச்சி இருக்கிறாங்க, உங்களுக்கு பிடிக்காதா அக்காவை? பிடிக்கும் அதானே. பிடிச்ச அப்புறம் எல்லாம் கிஃப்ட் அனுப்புறதா? இல்லையே.
அதான்
அவ இல்லை, நான் சொல்ல நான் அவாட்ட இருந்து வரேன். கண்டிப்பா அவாட்ட இருந்து வர இல்லை.
அப்ப மாமா
உம் உதயசூரியன் சொன்னீங்க, இல்லை. லண்டன்ல இருந்தும் வேற இல்லை.
அதுக்கு அப்புறம் யாருன்னு தெரியல எனக்கு.
நான் சொல்றேன், ஹஸ்பண்ட் சைட்டால தான் வந்திருக்கு.
கூப்பிட.
<laughs>
சரி, இப்போ மேக்கப் எல்லாம் போட்டு வந்தாச்சு. ஆக்களை எல்லாம் இன்வைட் பண்ணியாச்சு. கேக் எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
ஆமாம்.
ஓகே, வேற கேக் வச்சிருக்கிறீங்க. யார் வாங்கி தந்தது? ஹஸ்பண்ட் தான் வாங்கி தந்தவர். அப்போ அவர் அனுப்பியிருக்க மாட்டார் என்ன? ஆனால் வேற ஒரு கேக் எல்லாம் ரெடி பண்ணினபடியே இதை அவர் அனுப்பியிருக்க மாட்டார். அப்போ வேற யாராட்ட எங்களுக்கே கன்ஃபியூஸாக இருக்கு.
அம்மாவும் தந்துட்டா, இவரும் தந்துட்டார்,
அம்மா தந்துட்டா. ஆ, இங்கே தங்கச்சி
தங்கச்சியும் தந்துட்டா.
ஆ.
தங்கச்சியும் தந்தாச்சு. அப்போ யார்கிட்ட இருந்து பட்ஜெட் இல்லை அவங்கள்ட்ட. சரி, இப்போ கிஃப்ட் வந்து இங்கே உள்ளவங்கள்ட்ட வேற இல்லையா? யார்கிட்ட இருந்து வேற இல்லை?
எல்லாருமே வந்து
எல்லாருமே தந்தவ. அப்போ யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? ஸ்ரீலங்கான்னு தானே போட்டிருக்கு.
இல்ல, இது குறைந்தே தான்.
எப்படி சொல்றீங்க? காசு வந்திருக்கிறபடியாயா?
இல்ல,
அது ஐம்பதாயிரம் ரூபாய் இங்க உள்ளவங்க தர மாட்டாங்க அப்படியா? சரி, ஃபோரினண்டா ஃபைனலாக யாரை கெஸ் பண்றீங்க?
ரெண்டு பேரும் தான், லெனிஷாவும் மாமாவும்.
யாரு? இல்லை, ஒருத்தங்கள்ட்ட இருந்து தான் வந்திருக்கு.
லெனிஷா
லெனிஷா விஷ் பண்ணிட்டாங்களா? மறக்கல பிறந்த நாள்.
அவ ஆல்ரெடி ரெண்டு ஒரு கிழமைக்கு முதல்ல ஞாபகம் ஸ்விட்ச் பண்ணிட்டாங்க.
என்னண்டு தான் தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணணும் அப்படியா?
அவ வந்து வீடியோ எல்லாம் செய்து போடணும்.
ஆ,
எந்த பர்த்டேனாலும் வளமையாவே எல்லாரும் செய்து போடணும்.
யார்கிட்ட பர்த்டேனாலும் வீடியோ செய்து போடுறவங்க. ஆ
அதுக்காக ஒரு கிழமை முதலே செய்து போடுங்க செய்து போடுங்கன்னு சொல்லி
ஆ செய்து போட்டு இன்றைக்கு விஷ் பண்ணிட்டா. சரி, எங்கள் ஃபர்ஸ்ட்டாக விஷ் பண்ணினாவா இல்லது
ஓ நைட் விஷ் பண்ணி
நைட்டை விஷ் பண்ணிட்டாங்க. சரி, அப்போ மாமாவா? மாமா சைலண்டாக இருந்து செய்திருப்பாரா இல்லை லெனிஷா அப்படி எல்லாம் என்ன சொல்ற விஷ் பண்ணி?
மாமாவும் செய்துட்டார்.
ரெண்டு பேரும் ஒருத்தங்க தான்.
மாமாவா லென்சியாவா?
லெனிஷியாவா? இப்போ லெனிஷியா எல்லாம் என்ன சொல்றது விஷ் பண்ணி எல்லாம் செய்து கொடுத்து செய்திருக்கிறாங்க. மாமா வந்து சைலண்டாக இருந்திருக்கிறார்.
பெரிய
அண்டா
யாரு தண்டா?
பெரிய
அந்த லெனிஷா தான், லெனிஷாட அம்மா தான்
இல்ல அண்டாண்டா பேர்ல இல்ல, ஒன்று மாமா இல்லாட்டி லெனிஷா.
பெரிய மாமா கதைக்கல. பெரிய மாமா
அம்மா யார சொல்றீங்க?
மாமா.
மாமா தான்.
மாமா சொல்றீங்க. சரி, விதுஷா?
என்ன என்ன மிஸ் பண்ணிடல.
லெனிஷா
லெனிஷா. சரி, ஷரூபன்?
மாமா
ஷரூபன் எங்க தள்ளி தள்ளி போறீங்க இங்கால? வெக்கமா?
லெனிசா சார்.
லெனிஷா. ஆ
அவர்கள் ஷைட்டே.
ஆஹா,
ஏன்னா லேடிஸா வெளியே கேட்டதா அவங்க நிற்கிறீங்களே நான் லேடிஸா.
சரி, இப்ப ஃபைனலா லெனிஷா தான் சொல்றீங்க.
ஆ.
சரி, நாங்க யாரை சொல்லுவோம் எதிர்பார்க்குறீங்க?
நான் சொன்னாங்க தான் சொல்லுங்க.
சொன்னாங்களே தான். சரி, என்ன சொல்லுவோம் என்ன? சரி, உங்களுக்காக வந்து
சரி, உங்களுக்காக வந்து உங்களோட அன்பு கணவன் ஷரு, என்ன பேர், ஷரூபன், அவங்க தான் இந்த சர்ப்ரைஸை கொடுத்துருக்குறாங்க.
ஷரூபன்.
எதிர்பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா?
எங்க எங்களுக்கு தெரியாது அதானே.
அதுலேயே உங்களை சர்ப்ரைஸை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா?
நாங்க உள்ளதான் சொல்லி இருக்கிறோம். எங்களுக்கு மெசேஜ் வந்தாதான் அப்படித்தான்.
ஏன்னா நீங்கள் அடிக்கடி சர்ப்ரைஸ் வீடியோஸ் பார்ப்பீங்களா? அப்போ அவங்களை இந்த முறை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி உங்களோட ஹஸ்பண்ட் தான் இந்த சர்ப்ரைஸை கொடுத்துருக்குறாரு.
சரியா?
எதிர்பார்த்தீங்களா?
செய்துட்டார் அவர்.
சர்ப்ரைஸ் கொடுத்தாங்களா முதல்? சத்தியம் பண்ணி சொல்லணும், இப்படியா தலையாட்டி நான் நம்பல.
இப்படி தலையாட்டி
அது
இல்லையா இவர் இல்லையன்ற
நம்பலாது.
அப்படித்தான் சொல்லுவாங்க. நாங்க எங்களுக்கு போட்டு வந்த பேரை தான் சொல்றோம். என்ன
இல்ல
என்ன நம்ப இல்லையா? சரி, சந்தோஷமா இப்ப சர்வன் அனுப்பினா சந்தோஷமா? சரி, என்ன சொல்ல போறீங்க சர்வனுக்கு?
இல்ல இவர் அனுப்பலையா?
அனுப்பி இல்லையா? அனுப்பி இல்லையா தானே அனுப்பியிருப்பாங்க தானே.
சரி, இவ்வளோ நாளும் போய் சொல்லல, இன்றைக்கு போய் சொல்லலாம் தானே?
ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து
ஆ
நீ இல்ல மாறி மாறி சொல்லு. என்னடா அக்கா ஒண்ணு சொல்ல அக்கா அனுப்பினேன் அதான் இல்ல அப்புறம் மண் மனக்குழப்பம் வந்துடும். அத்தானுக்கு என்ன சொல்லி இல்ல அத்தான் இல்ல அத்தான்
லெனிஷாவும் மாமாவும் அப்படியா? சரி, நாங்க வந்து சும்மா சொன்னோம். அத்தானட்டு மச்சால் நம்பிட்டா அப்படியா?
இல்ல.
சரி, உங்களுக்காக வந்து சுவிஸ்ல இருந்து லெனிஷா தான் இந்த சர்ப்ரைஸை வந்து கொடுத்துருக்குறாங்க.
சரி, இப்போ நாங்கள் அவங்க சார்பாக வந்து கேக்கை கட் பண்ணி உங்களோட டுவெண்ட்டி செகண்ட் பர்த்டே வந்து கொண்டாடிட்டு.
என்ன மாதிரி ஆசைப்பட்டாங்களோ, முதல் தான் தான் விஷ் பண்ணணும் மட்டும் ஒரு கிழமைக்கு முதலே அரேஞ்ச் பண்ணினாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவங்ககிட்ட கேட்க தான் நீங்க முதல் கட் பண்ண போறீங்க. ஓகே, சரி, கட் பண்ணுவோம்.
நான் ஏன்
ரைட், ஊதி நூறுங்க, கட் பண்ணுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Vidhu, happy birthday to you. கைதட்டிடுங்க. Right, நீங்கள் எல்லாம் முதல் தீத்தணும்
ஏ
நினைக்கிறாங்களோ தெரியல லென்சியான்னு. ரைட்,
என்ன
தீத்திடுங்க
ஃபோன் அடிங்க.
அம்மா, தீத்துங்க.
சரி, ஓகே. இப்போ லெனிஷா சார்பா கேக் எல்லாம் கட் பண்ணியாச்சு. எப்படி சந்தோஷம் தானே? யார்கிட்ட சருபன்கிட்ட இருந்து வந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்குமா, இல்லை லெனிஷா அனுப்பினா சந்தோஷமா? ஆஹா, சரி, ஓகே. என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
Thanks.
Thanks மட்டும் தானா? அம்மாட்ட ஒரே பிடிவாதமா நின்றாவான், கட்டாயம் அக்காட பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னா அம்மா வந்து மறந்துட்டா, பிஸியால மறந்துட்டா.
ம்.
ஒரே ஆக்கினே அம்மா கதைங்கம்மா கதைங்கம்மான்னு சொல்லி கதைச்சு உங்களுக்கு இதை செய்யணும், கட்டாயம் உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி நினைச்சிருக்கிறாங்க. எப்படி மிஸ் பண்றீங்களா அவங்கள?
ம். அவ கொஞ்சம் விருப்பம் தான் வாங்கி.
விருப்பம் கூட. சரி, என்ன சொல்ல போறீங்க?
அவன் கீபத்தை செய்ய தான் ஒழிக்கிட்டு செய்கிறேன்.
செய்யலை, மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, ஏதாவது சொல்ல போறீங்களா? இல்லை, ஏனண்டா சொல்ல வார்த்தைகள் இல்லை.
அந்த
நான் நினைக்கிறேன் நான் சொன்னா அழுதுடுவா போல இருக்கு.
சரி. ம்.
அதான் சரி, ஓகே, வேணாம்.
ம்.
சந்தோஷமான நேரம் நாங்கள் அலப்பண்ணில. ஓகே, மீண்டும் எங்களுடைய எம்கே சர்ப்ரைஸ் சார்பாகவும் லெனிசா அவங்களோட அம்மா, அதாவது வந்து உங்களுடைய ஆன்டி சார்பாகவும் மீண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி.
ம்.